Hi friends, Yadhum Ariyaan trailerல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பேப்பர் போஸ்ட் வந்து இருந்துச்சு. ஸோ அது வந்து பயங்கர ட்ரெண்ட் ஆச்சு, பயங்கர ரீச்சும் ஆச்சு. நேற்று பார்த்தீங்க அப்படின்னா ரீசெண்டாக வந்து இந்த படத்தோட டைரக்டர் அவர்கள் வந்து பேட்டி கொடுத்துருக்காங்க. அந்த இதில் பார்த்தீங்க அப்படின்னா அவர்கிட்ட கேட்டிருக்காங்க, இந்த மாதிரியான ஒரு பேப்பர் போஸ்ட் வச்சுருக்கீங்களே, இதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது அவர் தெளிவாக சொல்லியிருக்காரு, தளபதியோட தீவிரமான ரசிகன் நான், அவர் படங்கள் பார்த்து தான் இயக்குனர் ஆகணும்னு நினச்சேன். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அவர் தான் எனக்கு இன்ஸ்பிரேஷன். ஸோ அதனால வந்து இந்த படத்தில் வந்து 2026 எப்படி காட்டலாம் அப்படின்னு யோசிக்கும் போது தான் இந்த ஒரு சின்ன பேப்பர் கட்டிங் மாதிரி வச்சேன். இதே இதை வந்து இந்த 2026 வேறு விதமாகவும் நான் காமிச்சிருக்கலாம். ஆனால் வந்து தளபதி வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு பேப்பர் போஸ்ட்டை வந்து நான் வச்சேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த படத்தை சென்சார் பண்ணிட்டீங்களா, சென்சாரில் கட் பண்ணலையா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. அதெல்லாம் எதுவுமே பண்ணல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. நல்லபடியாகவே சென்சாரும் முடிஞ்சிருச்சு. ஸோ இதை பற்றி யாருமே எதுவுமே கேட்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இருக்க ஆளுங்கட்சி வந்து இதை வந்து எப்படி அக்செப்ட் பண்ணுவாங்களா, தேட்டர்லாம் இது ஓடுமா அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது, ஐயோ அந்தளவுக்குலாம் பெருசாலாம் ஒன்றுமே இல்லை, எனக்கு பிடிக்குங்கிறதுக்காக அந்த சீனை வச்சுருக்கேன். ஸோ இந்த படத்தை வந்து எல்லாருமே என்ஜாய் பண்ணுவாங்க, த்ரில்லர் பிடிக்கிறவங்களுக்கு என்ஜாய் பண்ணுவாங்க, தளபதி ஃபேன்ஸும் என்ஜாய் பண்ணுவாங்க. இப்போ TVK சைட்லேருந்து எதுவுமே சொல்லியா, நீங்கள் இவ்வளோ பெரிய பாசிட்டிவ் நோட் ஒன்று கொடுத்துருக்கீங்களே அதனால வந்து எதுவுமே சொல்லியா அப்படிங்கும்போது TVK சைடில் நாங்கள் எதுவுமே சொல்லலை, இன்ஃபார்ம் பண்ணல. ஸோ எந்த இடத்துல கோயின்சிடென்ஸாக வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் வச்சது, மற்றபடி எதுவுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த அளவுக்கு தெளிவாக தான் வச்சிருக்காரு. ஸோ தளபதி ஃபேன் அப்படிங்கிறதுனால தான் இந்த ஒரு ஐடியா அவருக்கு வந்திருக்குது. ஸோ அந்த டைம் பீரியடில் இதை காட்டணும் அப்படிங்கிற மாதிரி சின்னதாக தான் காமிச்சிருப்பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ கண்டிப்பாக வந்து அவரோட தைரியத்தை வந்து நம்ம பாராட்டணும். ஸோ இந்த படம் வெற்றி அடையிறதுக்கு தளபதியின் சார்பாக விஷ் பண்ணிக்குவோம். இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Filma சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.